ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மாசி அமாவாசை, நம் முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு தினம், அதை பற்றி பார்க்கலாம். இந்த மாசி அமாவாசை நாளில் முன்னோர்களை நாம் வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று நாம் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை நாளே அது வந்து முன்னோர்களுக்கு ஒரு உரிய ஒரு தினம்தான். அதாவது நமது பித்ருக்களை வணங்குவதற்கு ஒரு உரிய தினம். அன்றைய தினம் நாம் நம் பித்ருக்களை வணங்க வேண்டும், நம் முன்னோர்களை நாம் வணங்க வேண்டும். அதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த அமாவாசை என்று எல்லா காரியங்கள் தவிர்த்து வைத்தார்கள். சுப காரியங்கள்லாம் செய்யக்கூடாது என்று தவிர்த்து வைத்தார்கள். ஒன்லி அந்த அமாவாசை என்று முன்னோர்களை வணங்க வேண்டும், குல தெய்வத்தை வணங்க வேண்டும். நம் சந்ததியர்கள் நன்றாக இருப்பார்கள். இதனால் அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மேலும் இந்த அமாவாசை என்று ஒவ்வொரு நட்சத்திரம் வரும், அதற்கெல்லாம் ஒரு ஒரு சிறப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் வந்தால் அதற்கு மிகுந்த ஒரு சிறப்பு. ஏனால் அன்றைய நாம் செய்யக்கூடிய ஒரு தர்ப்பணம் அந்த பித்திருக்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். மிகுந்த மன மகிழ்ச்சி அடைந்து நமக்கு வேண்டியதையெல்லாம் செய்வார்கள். நாம் கேட்ட க நம்முடைய விருப்பங்கள்லாம் நிறைவேறும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தினம். இப்போது வருகிற அமாவாசை மாசி மாத அமாவாசை வியாழக்கிழமை இருபத்தி ஏழு ரெண்டு வியாழக்கிழமை அன்று வருகிறது. வியாழக்கிழமை அன்று வருவது மட்டும் அவிட்ட நட்சத்திரம் சேர்ந்து வந்துள்ளது. எனவே அன்று நாம் செய்கிற இந்த தர்ப்பணம் இருக்கிறது, அது வந்து அந்த பித்ருக்களுக்கு நல்ல மகிழ்ச்சி அடைவார்கள், மிகுந்த மன மகிழ்ச்சி அடைவார்கள். அதனால் அவர்கள் நமக்கு வேண்டியதை கொடுத்து விடுவார்கள். முதலில் இந்த அமாவாசை என்பது அந்த பித்ருக்களுக்கு பசியாக இருக்கிற நேரம். அன்றைய தினம் நாம் அவர்களுக்கு உணவு கொடுத்து உபசரிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த எள்ளு தண்ணீர் நாம் இறைத்து வழிபடுகிறோம். அதனால்தான் நமக்கு இந்த பெரியவர்களெல்லாம் அமாவாசை என்று எந்த சுபகாரியம் செய்ய வேண்டாம் என்று சொல்லி வைத்துள்ளார்கள். மேலும் இந்த மாசி அமாவாசை வியாழக்கிழமை வருகிறதால் நம்முடைய குருமார்களை நாம் வணங்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த தினம், மிகுந்த பவர்ஃபுல் தினம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ஒரு மிகுந்த சக்தி வாய்ந்த ஒரு தினம். அன்றைய தினம் நம் குல தெய்வங்களை வழிபட வேண்டும். எத்தனையோ குல தெய்வங்கள் எந்த மலை பக்கம் இருக்கும், காட்டு பக்கங்கள் இருக்கும். அந்த குலதெய்வ அந்த அன்று மட்டும் அந்த குல தெய்வத்தை வணங்கினால் நமக்கு வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் அமாவாசை தான் இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை.
நம் பித்ருக்களை நாம் கண்டிப்பாக வணங்க வேண்டும். அவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும். அதன் பிறகு அன்று தான தர்மங்கள் செய்வது கூட ரொம்ப விசேஷமாகும். அன்றைய தினம் அதிகாலை எழுந்து நீராடி விட்டு அதன் பிறகு தர்ப்பணாதிகளை முடித்துவிட்டு அதன் பிறகு வீட்டில் வந்து பூஜை செய்து குலதெய்வ பூஜையெல்லாம் செய்யலாம். நம் முன்னோர்களுக்கு படையல் போட வேண்டுமா, படையல் போட்டு வணங்கலாம். எல்லாமே நாம் அன்றைய தினம் செய்யலாம். ஏற்கனவே நமக்கு விடுபட்ட திதி விடுபட்டதால் கூட அது கூட இந்த மாசி அமாவாசையில் செய்யலாம். மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தினம்தான் இந்த மாசி அமாவாசை. மங்கள அனுபவம்.